கைத்தல நிறைதனி அப்பமுடவல் பொரு என்று தொடங்கிய அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் எழுபத்தி ஐந்தை பகுதி இருபத்தி மூன்றாக உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
பஞ்சபாதகமுரு பிறையகிறே கொஞ்சி கூர்விட மத விழி பிளவக பங்கவான் முக முடுகியலெடுகிய திரிசூலம்.
பஞ்சபாதக முருகிரைய குந்தி கூப்பிட மதவிழி திலவக வந்தவானுக முழுகிய நெருங்கிய திரிசூலமும்.
பந்த பாசமும் மருவிய கரதல மிஞ்சி நீடிய கருமுகிருவாடு பண்பிலாதொரு பகடது முதுகிவர்.
பலபாசமு மருவிய கரதன நெஞ்சினேய கருமுகிலுருவோடு பண்பிலாரோரு பகடதி முதுகில் யமராஜன்.
அஞ்சவே வரும் அவதரமதிலொரு குந்தமாகிய படி வழி அருள் பெறும் அன்பினால் உனதடி புகழடிமை என்னே தீரே ஏனி.
அஞ்சவே வரும் அவதரமதியோடு தஞ்சமாகிய வழி வழி அருள் பெறும் அன்பினால் புனரடி புகழடிமை எங்கே
அந்த கோழகை வெடிபட இடிபட என்று மட மட நடமிடும் அந்த மோகர மயிலின் இயலுடன் வரவே ஏனும்.
அந்த கோழகை வெடிபட இடிபட எண்ணிதாமுகம் மட மட நடமிடும் அந்த மோகர மயிலினில் மஞ்சு போல் வளரழகமு இளகிய ரஞ்சிதாமிருதவச்சனமு நிலவென அந்த தூயவள் குருவலு உழை அளவோடு மந்தமாரித நயனமு அழகிய குலவானத மடமகள் தடமுலை மந்தராஜலமிசை துயிலழகிய மடவாழ செங்கமாதிசை வடதிசை குடதிசை வெங்கு கீழ் சகலமும் இகழ் செய்து திங்கள் வேணிய பலகை தொழுதுய மார்கமே செண்டு மோகின பரதமிழ் அதிபதி தொண்டராதியும் வழி வழி நெறி பெரு செந்தில் மாநகர் இனி துறை அமரர்கள் பெருமானே. என்னே தீரே பரவேணும்.
மீண்டும் பகுதி முப்பத்தி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணாளனுக்கு அரோகரா.